Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. ஸோ ரஜினி சார் குணமடைஞ்சுன்னு இருக்காரு, இன்னும் 2 நாளில் வீடு திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலோ மருத்துவமனையிலே பார்த்தீங்கன்னாக்கா அறிக்கை வெளியிட்டாங்க. ஸோ இப்போ தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க ஃபேன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்துல இருந்தாங்க காலையில் ஃபுல்லாக. இப்போ கொஞ்சம் நிம்மதி பேர் முடிச்சு விட்டாச்சு. ஸோ அவருக்கு பண்ணக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக முடிஞ்சிச்சு. அவரும் இப்போ நல்லாவே வந்து குணமடைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலான அப்டேட்டே வந்தாச்சு. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ எல்லாருக்குமே அடுத்த கேள்வி என்னன்னா, நாளைக்கு சொன்ன மாதிரி அந்த படத்தோட வேட்டையன் படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுமா? ஸோ ரஜினி சார் ஹாஸ்பிட்டலில் இருப்பார் நாளைக்கு. ஏன்னா 2 நாள் கழிச்சு தான் அவர் வீட்டுக்கு வருவார்னு சொல்லிருக்காங்க. அப்போ நாளைக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுமா சொன்னபடி அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும்போது தான் நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அது வரும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா ரஜினி சார் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட்டாக இருக்கிறது கண்டிப்பாக லைக்கா நிறுவனத்துக்கு காலையில் தெரியாமல் இருக்காது இன்னைக்கு காலையில். அதேமாதிரி அவங்க கண்டிப்பாக ரஜினி சாரோடைய குடும்பத்தார்கிட்ட இல்லை ரஜினி சார்கிட்ட கண்டிப்பாக அவங்க பேசியிருப்பாங்க. அப்படி அவங்க பேசி கன்ஃபார்ம் ஆகிட்டு ரஜினி சாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சிருந்தாதான் அவங்க இன்னைக்கு காலையில வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க லைக்கா நிறுவனம், இந்த மாதிரி படத்தோட சென்சார் பற்றி போட்டிருந்தாங்க, யூஸ்லெஸ் இந்த படம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ட்வீட் போட்டிருந்தாங்க. ரஜினி சார் ஒருவேளை இன்கேஸ் அவருக்கு அங்கே கொஞ்சம் சீரியஸாக இருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த ட்வீட் அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாமே அந்த சைடில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க அந்த ட்வீட்டை இன்னைக்கு காலையில போட்டிருக்காங்கன்னும் போது, நாளைக்கு அது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு ஓப்பனாக அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னும் போது நாளைக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் தான் எனக்கு தோணுது. ஸோ எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ரஜினி சார் கண்டிப்பாக அவர் சொல்லியிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது சீரியஸ்லி. ஸோ நாளைக்கு ட்ரெய்லர் வந்துரும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது விஜய் சார் பற்றினாக்கா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்வீட் போட்டிருக்காரு. ரஜினி சாரோடைய அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு குறித்து அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதில் வந்து ரஜினி சார் நலமுடன் இருக்கணும், அவர் நல்லபடியாக வீடு திரும்பணும், ஸோ அதுக்காக நானும் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதுக்கு வந்து 2 கலவையான அவருக்கு வந்து எதிர்மறைகளான சில விமர்சனங்களும் வருது, ஆதரவான சில கருத்துக்களும் வருது. ஸோ அதுக்குள்ளே நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பல, எனக்கு அது பிடிக்கும் இல்லை ஓப்பனாக சொல்லணாக்கா. அடுத்தது ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னா சைமா அவார்ட்ஸ் வந்து ஒரு கிடைச்சிருக்கு. ஸோ சைமா அஃபிஷியலாக வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. Best entertainer of the year award பார்த்தீங்கன்னாக்கா 2023க்காக லெஜெண்டரி ரஜினி சாருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஜெயிலருக்காக அவருக்கு வந்து பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டு வந்து இப்போ கிடைச்சிருக்கு. ஆனால் இதை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய மனநிலையில நாம இல்லை ஃபேன்ஸ்லாம், அதுதான் உண்மை. பட் ரஜினி சாருக்கு அவார்டு கிடைச்சிருக்கிறது ஒரு பக்கம் சந்தோஷம்தான்.